வணக்கம் நண்பர்களே. இன்றைய நமது ஸ்பெஷல் நியூஸ் அனாலிசிஸ் வீடியோவில் Tata Motors பங்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் எப்படி ராக்கெட் போல உயர்ந்து, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எப்படி பெரிய அளவில் சரிந்தது, இந்த இரண்டு வருடங்களில் என்ன நடந்தது, எந்த காரணங்கள் பங்கை கொஞ்ச நேரத்தில் மேல் ஏறச் செய்தது மற்றும் எந்த காரணங்கள் அதை கடுமையாக கீழே இழுத்தது, எல்லாவற்றையும் மிக தெளிவாக டைம்லைன் பிரேக்டவுனாக பார்ப்போம். வீடியோ முழுவதையும் முடிவு வரை பாருங்கள். உங்களுக்கு பங்கு சந்தையை புரிந்து கொள்ள உதவும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் டாடா மோட்டார்ஸுக்கு வரலாற்று சிறப்பு வாய்ந்த வருடம். இந்தியாவில் எலக்ட்ரிக் வெஹிக்கல் செக்மெண்டில் Tata Motors Nexon E V, Tigor E V, Tiago E V மூன்று மாடல்களும் முன்னணியில் சுழன்றது. மார்க்கெட் ஷேர் எழுபது சதவீதத்துக்கும் மேல் சென்றது. எஸ்யூவி செக்மெண்டில் நெக்ஸான், பஞ்ச் இரண்டு மாடல்களும் பெஸ்ட் செல்லிங் லிஸ்டில் இடம் பிடித்தன. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முழுவதும் பங்கு விலை ஒரு ஸ்டெடி அப் ட்ரெண்ட். நானூற்றி இருபது ரூபாய் இருந்த பங்கு ஐநூற்றி ஐம்பது நோக்கி உயர்ந்தது. இன்வெஸ்டர்ஸ் மனதில் ஒரு நம்பிக்கை உருவானது. Tata Motors next five years போகும், this is the turning point. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு வருகிறோம். இந்த வருடம்தான் டாடா மோட்டார்ஸுக்கு அமைந்த மிக பெரிய உச்சக்கட்ட நிலை. J L R United Kingdom, Europe, United States எல்லா முக்கிய சந்தைகளிலும் நல்ல demand. Range Rover, Defender, Discovery அனைத்தும் steady booking and delivery. Company consolidated profit historic high. Market cap rapid growth. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடுப்பகுதியில் படம் என்ன? பங்கு விலை ஆறுநூறு ரூபாய்க்கும் மேல். அவர்கள் சொல்வது போல ட்ரீம் ரன். ஆனால் இந்த கோல்டன் ரன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பத்தோடு மாறியது. அதுவும் திடீரென. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கியூ ஒன், கியூ டூ காலப்பகுதியில் ஜேஎல்ஆருக்கு பெரிய கொடுமை. Cyber attack, production shutdowns, supply chain disruptions, wholesale volume sharp drop. அதற்கும் மேலும் மிகப்பெரிய அதிர்ச்சி, JLR margin guidance எட்டு சதவீதம், பத்து சதவீதம் இருந்து இரண்டு மூணு சதவீதமாக குறைப்பு. மார்க்கெட்டில் பேனிக். லக்ஸுரி கார் செக்மெண்டில் டிமாண்ட் ஸ்லோவாக தொடங்கியது. இதன் இமீடியட் இஃபெக்ட், டாடா மோட்டார்ஸ் பங்கு ஐநூற்றி தொன்னூறு இருந்தது நானூற்றி ஐம்பது, நானூற்றி முப்பது வரை விழுந்தது. இதற்கு பிறகு வந்தது இன்னொரு பலத்த அதிர்ச்சி, Tata Motors ஒஃபிஷியல் டீமர்ஜர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடுப்பகுதியில் நிறுவனம் இரண்டு பிசினஸ் யூனிட்களாக பிரிக்கப்பட்டது. T M P V passenger vehicles, Nexon, Punch E Vs J L R; T M C V commercial vehicles, truck, bus. இந்த பிரிப்பு லாங் டேர்ம் வேல்யூ அன்லாக்கு நல்லது என்றாலும் ஷார்ட் டேர்மில் இன்வெஸ்டர்ஸுக்கு பெரிய கன்ஃபியூஷன். ஸ்டாக் டெக்னிக்கல் ரீவேல்யூவேஷன் நடந்ததால் பங்கு மதிப்பு நோஷனல் டிராப். பல ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் புரியாமல் பேனிக் செல்லிங். இதன் காரணமாக பங்கு விலை முன்னூற்றி எண்பது, முன்னூற்றி முப்பது என மேலும் சரிந்தது. நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் சில நல்ல செய்திகளும் இருந்தன. உதாரணத்திற்கு இந்தியா பிவி சேல்ஸ் இருபத்தி ஐந்து சதவீதம் Y O Y growth. Punch, Nexon demand ரெக்கார்டுக்கு அருகில். ஆனால் மறுபுறம் JLR ஹோல்சேல் சேல்ஸ் இன்னும் weak. Europe and U K luxury demand soft. இதனால் பங்கு சிறு பவுன்ஸ் கொடுத்தாலும் பெரிய ட்ரெண்ட் மாறவில்லை. ரிசல்ட், பங்கு முன்னூற்றி அறுபது, முன்னூற்றி எண்பது ரேஞ்சில் சிக்கி நின்ற ஒரு ஸ்டாக்னேஷன் ஃபேஸ்.
சரி, இப்போ முக்கியமான கேள்வி: இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டாடா மோட்டார்ஸ் ஷேருக்கு என்ன வாய்ப்பு? Positive factors: India E V and S U V demand still strong. C V business இண்டிபெண்டாக வளர வாய்ப்பு. J L R production issues temporary என்றால் ஸ்ட்ராங் ரிகவரி வரும். Negative factors: J L R margin uncertainty, global luxury car market slow down, competition Mahindra, Hyundai, Toyota. அதாவது அடுத்த டுவெல் மந்த்ஸில் share direction J L R recovery plus India P V growth, இந்த ரெண்டு ஃபேக்டர்ஸை பொறுத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு Tata Motors உச்சத்தில் இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து J L R margin collapse மற்றும் டீமர்ஜர் கன்ஃபியூஷன் காரணமாக ஷேர் கரெக்ஷன். நிறுவனம் டுடே ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டல்ஸ் கொண்டாலும் குளோபல் அன்சர்டனிட்டி காரணமாக ஸ்டாக் கன்சாலிடேஷன் ஃபேஸில் இருக்கிறது. இன்வெஸ்டர்ஸ் இந்த ஸ்டாக்கை லாங் டேர்ம் லென்ஸ்ல பார்த்தாதான் மீனிங் இருக்கும். சுருக்கமாக சொன்னால், டாடா மோட்டார்ஸ் பங்கு is no longer a short term rocket, but still a powerful long term engine once J L R recovers. Video பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க.